Welcome to BHASU IDEAS. எங்க இவன் காணோம்?
Welcome to BHASU IDEAS. என்ன ப்ரோ, இன்னைக்கு வந்து சாட்டர்டே, நம்மளும் கொஞ்சம் காரமா இருக்கிறோம். எனக்கு காரமா சாப்பிடணும் மாதிரி திடீர்னு தோணுச்சு. நைட் டைம் வேற ஆயிடுச்சு.
நான் இல்ல, நான் சாப்பிடணும் தான் சொன்னேன்.
அப்படியே சாப்பிடுமா ப்ரோ?
அதுன்னு ஃபுட் ஸ்ட்ரீட்டா கூட்டு வந்து விடுவீங்க எங்களை?
சாப்பாடுனா எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். சரி, இன்னைக்கு கொஞ்சம் சாட்டர்டே கொஞ்சம் க்ரௌடு நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், ஆம்பியன்ஸ் வரும் போல தோணுச்சு. போமா?
இல்ல, எல்லாருமே வழக்கமா ஒரு கடையை சூஸ் பண்ணி போவாங்க. நம்ம அப்படி கிடையாது.
ஆமா.
இன்னைக்கு போறோம், அந்த வேலையை ஏதாவது கடையை
கடைன்னு இல்ல, எந்த கடை கிடைச்சாலும் உள்ள போகலாம். நீ சொல்றது வந்து கடை தானே சொல்ற, கடை தானே சொல்ற.
போலாம். கடை தான் சொல்ல, கடை தான்டா.
ஆமா, கடை தான்.
சரி வா, அப்படியே போவோம்.
ஓகே, வழக்கம் போல கேமராமேன் ஆங்கிள் பக்காவா எடுத்து வாங்க போறோம்.
அவனுக்கு இதுதான் வேலையே.
ஆமா,
ஆமாங்க, இதான் வேலை அப்படின்னு. அது மாதிரி
அப்புறம் எங்க இருந்து ப்ரோ ஆரம்பிப்போம் நம்ம?
அப்படியே நம்ம போவோம்டா. அப்படியே ஃபுட் ஸ்ட்ரீட்ல நம்ம வரும்போது இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து ஒரு பஜார் ஸ்ட்ரீட் மாதிரி இருந்தது.
இப்ப
இப்போ நம்ம மட்டும் தனியா நடந்து போயிருக்கோம்.
இல்ல ப்ரோ, இன்னும் கிரௌட் உள்ள போக போக இருக்கும். ஏன்னா
அது
பப்புக்கெல்லாம் போயிருப்பாங்க நேரம் அந்த டைம்ல தான். நம்ம அந்த டைம்ல நம்ம வெளில வந்துருக்கிறோம், அவ்வளவுதான்.
பப்புக்கா? ஆனா இதோட இந்த ஒயிட் டவுன்லாம் பார்த்தோன்னா வச்சுக்க, ஒயிட் டவுன்னா அது மிஷின் ஸ்ட்ரீட்டா?
சீட்டா
அங்கெல்லாம் செம கிரௌட்ரா. எல்லாம் ஃபுல்லா பப்பா தான் இருந்தது போல.
சாட்டர்டேனாலே மஜா தான் ப்ரோ. நீங்க போறோம். எனக்கு வேற ஒரு 4-5 கடை நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த 4-5 டிஷ் மஸ்ட் ட்ரை பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து ப்ரௌனி வந்து ட்ரிபிள் சாக்கால ப்ரௌனி ஒன்று இருக்குது, அதை மஸ்ட் ட்ரை பண்ணி ஆகணும்.
சரி
போயிட்டு ட்ரை பண்ணி கண்டிப்பா எடுத்து போறோம்.
சரிவா, ஏதாச்சும் ஒரு ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஓகே, ஃபைனல் டச்சப்பா வந்து அப்படியே ஒரு காஃபியோட முடிச்சிருவோம்.
நம்மளுக்கு டீ தான் எப்பவுமே. டீயை போட்டு, டீயா காஃபியோ?
டீயா?
ஆனா எனக்கு டீ.
நான் வந்து டீ டோட்டல்னு சொல்றதுக்காண்டி நான் வந்து காஃபிக்கு மாத்தேன் ப்ரோ.
நம்ம எப்பவுமே டீ டோட்டல் இருந்தா அதனால டீயை குடிக்கிறோம். டீயை குடிக்கிறோம்,
நம்ம நீங்க போய் போய்
டீயை குடிக்கிறோம். இந்த விளாக முடிக்கிறோம் கடைசியா. ரெண்டு
இங்க இருந்து ஆரம்பிக்கிறது ஒரு பாட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
இல்ல, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சொல்லிட்டு எவ்வளவு தூரம் ஆயிட்டு வரீங்க? எங்கடா போறது?
அவன் வந்து கடை எங்க இருக்கு, கடை எங்க இருக்குன்னு கேட்கல, அவன் கடை அங்க இருக்கு காமிச்சிட்டான். ஆனா அவனுக்கே தெரியல அந்த கடை இருக்கா இல்லையான்னு. அதனால முன்னாடி நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம் கூட்டிட்டு போயிட்டு அந்த கடையில நின்று இருக்கா இல்லையா
இருக்கு, அவனே தெரியாம சொல்லிட்டான். சரி வா, நம்ம இந்த அல்வின் தான் சொன்னான்னு நினைக்கிறேன். இந்த அல்வின் பர்கர் போயிட்டு நீங்க வந்து பாப்போம்.
இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அந்த சிப்ஸ்ல எதை போட்டு தர மாதிரி பண்றானுங்க. நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஒரே டெம்ட் ஆச்சா, அது சாப்பிடுவோம் இன்னைக்கு.
அதான் நிக்கிறான் அவனும்.
அப்படியே அங்க போயிடுவோம். போயிடும்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஃபைனலா வாங்கியாச்சு.
ஃபைனலா வாங்கியாச்சுடாப்பா. எவ்வளவு நேரம்டா? 20 நிமிஷத்துக்கு மேல வெயிட் பண்ணி ஹாஃப் அன் ஆகி போச்சு. ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சுடா. வா, அப்படியே போடுவோம். இதே சாப்பிட வேண்டியதா. கார் வண்டிடா, வண்டி மேல சும்மா கோச்சிக்க மாட்டார்ல. சரி ஓகே.
கொடுங்க, நான் முடிச்சுக்கிறேன். நான் முடிச்சுக்கிறேன், கொடுங்க. இப்பதான் நான் பிடிக்கும் போதே அப்படியே நான் பிடிக்கும் போதே
எப்படி எத்தனை காட்டுறா. இது ஒண்ணும் இல்ல, இதோட லேஸ்ல அந்த சிக்கனு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அது ஒரு ஃபுட்டா வச்சு அது கூட. ஆனா இது ஹெல்த்தி ஃபுட்டு நாங்க சொல்ல மாட்டோம்.
ப்ரோ ஹெல்த்தி ஃபுட்லாம் இல்லை ப்ரோ, எப்பயா ட்ரை பண்ணா ட்ரை பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட் இது, ஆனா இது கண்டிப்பா ஹெல்த்தி ஃபுட்லாம் கிடையாது. ஜஸ்ட் எப்படியா ட்ரை பண்றா, ட்ரை பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்டா ஏதாவது சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறான் பாத்தியா, அவன் ட்ரை பண்ணுவான்.
சைனீஸ் மாதிரி.
சைனீஸ் மாதிரி. ஆமா, நல்லா தான் இருக்கு. ஆனா ரெகுலரா தானா அது நான் சொல்லிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஸ்ட் ட்ரை.
மைனஸ்
ஆனா ஒரு மாதிரி ட்ரை பண்ணலாம்.
நெட்டு வரமாட்டேங்குது.
வராதுடா,
பானிபூரி மாதிரியா?
பானிபூரி மாதிரி தான் இருக்குது சொல்ல போனா. இன்னும் அதுல சிக்கன் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அதுல ஒரு சிக்கன் போட்டிருக்காங்க. இது ஒரு டிஷ்ஷா வச்சு இது ஃபேமஸ் பண்ணி,
ஒரு நோட்டு போடுங்க. உதய கேமரா முன்னாடி இருக்காருன்னு சொல்லிருங்க. அவர் வரமாட்டாரு.
இது ஒரு டிஷ்ஷா வச்சு இது பண்ணி. உதயா வா வா. இது ஒரு டிஷ் வச்சு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. இது ஒரு டிஷ் வச்சு இது பேர் வச்சு இது விற்கிறானுங்க.
ஓகே வீரகுமார், நீங்க வாங்க, ஜாயின் பண்ணுங்க.
ஓகே தான், இல்லைன்னு சொல்ல முடியல. நான் பானிபூரி மாதிரி வச்சுக்கேன்.
மைனஸ் தான் மேட்ரு, வேற எதுவுமே இல்ல.
வா வா, எல்லாரும் கை போடும். ஏய் நில்றா, எங்கடா உள்ள எதுவுமே காணோம். அதுக்குள்ள என்ன காலி பண்ணிட்டீங்க?
அதான் முடிஞ்சுச்சு.
அட பாவீங்களா,
அங்க இருந்தீங்க போனோம்ல.
இப்படி பேசிட்டு வர்றதுக்குள்ள கவரே காலி பண்ணிட்டானுங்க. ஓகே, ஃபைனல் இப்போ நம்ம தான் இதோட பினிஷ் பண்ணிட்டு அடுத்த விளாக் நம்ம இதோட கட் பண்ணிக்கலாம்.
ஃபினிஷ் வர முடியாது. ஓகே, continue, to be continue, to be continue.
கட் பண்ணிட்டு நம்ம அடுத்தது to be continue next year food சாப்பிட்டா அது கண்டினியூ பண்ணி காட்டுறோம். ஓகே தான். ரிவ்யூ நான் ஒன்று எப்படி இருக்குது?
Bike எங்க உள்ள இருக்கா?
இருக்கு, பேசு நீ. எல்லாம் நம்ம தான் பேசு. ஓகே தான்.
ஓகே தான் ப்ரோ. மஸ்ட் ட்ரைன்னு சொல்ல முடியாது, just try.
Out of 10, out of 10 okay, just try.
Must try, just try.
ஆனா இது நம்ம இதுவும் பண்ணக்கூடாதுல்ல, மோட்டிவேட் பண்ணக்கூடாது.
ஆமா,
ஜஸ்ட் ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஓகே, இதோட இந்த கவரை தூக்கி போட்டு இந்த விளாக முடிச்சுக்கிறோம். பாய்.
ஸ்பான்சர் இவர் தான், அவரை காமிச்சார் அப்படியே.
இது முக்கியமான விஷயம், ஸ்பான்சர்.
நீங்க ஸ்பான்சர் இவர்.
<laughs>